Hello hello
Hello hello, என்ன மெயின் உட்கார்ந்துட்டு இருக்கீங்க?
hello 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 hello.
Hello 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 hello, மைக் அருமையா இருக்கா?
அருமை அருமை அருமை. மைக் அருமைமா, அருமையா இருக்குது, நல்லா இருக்குது.
அப்ப நானு
நீ தான் அருமையா இருக்கிறியே.
அப்படியாப்பா. அப்புறம் எதுக்கு வந்திருக்கான்னு தெரியுமா?
அப்புறம் எதுக்குமா நல்லா?
நல்லா சாப்பாடு போடுறேன்னு சொன்னாங்க.
சரி
அதனால வீட்டுல சமைக்க ரொம்ப கஷ்டமா இருந்தது. வயிற்றுக்கு சாப்பிட்டாச்சு.
சரி, என்ன வேலை செய்யணும்?
அடுத்து என்ன வேலை தெரியாதா?
ஏய் நிசாமுரியா, நீ வேற. அந்த பிள்ளை
இல்லையா?
ஏமா அந்த பிள்ளை.
10 மணிக்கு மேல என்ன பண்ணுவாங்க? தூங்க தானே தூங்குவாங்க.
ஆமா,
அப்புறம் அவர் நல்லா தானே சொல்றாரு.
அவர் நல்லா சொல்லுவாரு.
ஓ அப்படியா? சரி, அப்ப நம்ம எதுக்கு வந்திருக்கோம் அந்த வேலையை பார்ப்போமா? ஆசை தோசை அப்பள வடை ஆசைப்பட்டதை சை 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 முத்து ஒண்ணு வை போதாது டோய் சொத்தை எழுதி வை வை வை. ஆசை தோசை அப்பள வடை ஆசைப்பட்டதை சை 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 முத்து ஒண்ணு வை போதாது டோய் சொத்தை எழுதி வை வை. நான் வருவேன் பத்தூர் காலி, நான் கலந்தேன் சில்லாவே காலி, நான் கலந்தேன் பத்தூர் காலி, வருவேன் சில்லாவே காலி, சிரிச்சு எல்லாரும் காலி மாமா.
ஆசைப்பட்டது
ஆளை பார்த்தா ஜவுளி கடை, அளந்து பார்த்தா ரேஷன் கடை, அழகு வச்சா வட்டி கடை, அல்வா தந்தா இருட்டு கடை.
ஓஹோ,
ஆசை
கலருது கலருது.
ஆசை தோசை அப்பள வடை ஆசைப்பட்டத சை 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 முத்து ஒண்ணுமே போதாது டோய் சொத்தை எழுதி வை வை.
போடு
ஆசை தோசை அப்பள வடை ஆசைப்பட்டத சை சை சை.
போடு. ஆமா, போடு. ஏத்து.
நான் குளிச்சு கரையேறி போனா மீன்கள் எல்லாம் கொச்ச பேரும் நான் கடிச்ச தக்காளி பழமும் நாலு கோடி ஏழை
தோசை.
நான் குளிச்சு அது ஏறி போனா நீ தரணும். கொஞ்சம் பேரும் நான் கடிச்சேன். தக்காளி பழமும் நாலு கோடி ஏழை என்னத்தான் பார்த்தாலே போதும் குற்றாலம் நிமிர்ந்திடுமே கண்ணத்தான் பார்த்தாலே போதும் கடவுளுக்கும் ஆசை வரும்.
போடு, தா, தா, தா. போடு, ஏத்து. தா, போடு.
என்னத்தான் பார்த்தாலே போதும் குற்றாலம் நிமிர்ந்திடுமே கண்ணத்தான் பார்த்தாலே போதும் கடவுளுக்கும் ஆசை வரும்.
அப்படியாவது தா, தா.
எப்படி?
அருமை அருமையா இருக்குதுப்பா. பா.
என்ன தம்பி இப்படி பண்ணிட்டீங்க? படுத்த கடையில இருந்து எந்திரிக்க மாட்டீங்களா? முன்னாடி இப்படி நீங்க தூங்குனீங்கன்னா ஏற்கனவே தூங்க போறேன்னு சொல்லிட்டு இருக்கேன். தூங்க வருதா இல்லையா? போய் தூங்கலாமா? கோடி பழம் இருக்கு கொய்யா தோப்புல நீ சோடி. கோடி பழம் இருக்கு கொய்யா தோப்புல நீ சோடி பழம் கேட்டா நியாயமே இல்ல. சமைஞ்ச கறி இருக்கு சந்தா கடையில நீ சமைஞ்ச பொண்ணு கேட்டா நியாயமே இல்ல.
போடு போடு. தா, தா, தா.
கோடி பழம் இருக்கு கொய்யா தோப்புல நீ சோடி பழம் கேட்டா நியாயமே இல்ல. சமைஞ்ச கறி இருக்கு சந்தா கடையில நீ சமைஞ்ச பொண்ணு கேட்டா நியாயமே இல்ல.
போடு.
கோடி பழம் இருக்கு கொய்யா தோப்புல நீ சோடி பழம் கேட்டா நியாயமே இல்ல.
புள்ள.
சமைச்ச கறி இருக்கு சந்தா கடையில நீ சமைஞ்ச பொண்ணு கேட்டா நியாயமே இல்ல. எழுதி கொடுத்தாலும் வரமான், கத்தி வச்சு கேட்டாலும் தரமான்.
தா, தா, தா.
சொத்தெழுதி கொடுத்தாலும் வரமாட்டேன், கத்தி வச்சு கேட்டாலும் தரமாட்டேன். பரம்பரையா கொண்டு படிச்சது நாங்க, இத பணங்காசுக்கு விற்க முடியாது போங்க. பரம்பரையா கொண்டு படிச்சது நாங்க, இத பணங்காசுக்கு விற்க முடியாது போங்க.
போடு.
சோடி பழம் இருக்கு கொய்யா தோப்புல, நீ சோடி பழம் கேட்டா நியாயமே இல்ல. சமைச்சா கறி இருக்கு சொந்த கடையில, நீ சமைச்சா பொண்ணு கேட்டா நியாயமே இல்ல.
போடு போடு.
என்ன காதலி போல் ஆயிரம் உண்டு, ஆனா என்ன கட்டிக்கிற எவங்கடா உண்டு. உனக்கு ஆசைப்பட எனக்கு ஆசைதான், ஆனா எனக்கு முத புருஷன் இந்த ஆசைதான்.
கோடி பணம் இருக்கு கொய்யா தோப்புல என்னது?
ஜோடி பழம் கேட்டா நியாயம் இல்ல.
சரி.
அப்புறம் அப்புறம் எப்படி இருந்துச்சு?
அப்புறம் என்னம்மா? அருமையா இருக்குதுமா.
அப்புறம் என்ன பண்ணோம்?
உனக்கு மாதிரி ஒரு இது மைக்கு இப்படி இருக்கணுமா?
என்ன
சூப்பர்யா.
என் குரல் அழகா மைக் அழகான்னு பார்த்தா ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்குல்ல?
அருமை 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 அருமை.
அழகா இருக்கா?
அருமை அருமை அருமை. நல்லா இருக்கு.
அப்படியா?
கொஞ்சம் இறக்கி விட்டுக்க.
வேண்டாம், என்னோட ஹைட்டுக்கு நல்லாதான் இருக்கு.
இல்ல பண்ண இறக்கி விட்டுக்கப்பா.
இப்படியா?
இல்ல இல்ல.
அப்புறம்
போடுப்பா.
ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா, ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா, இழந்த பால தொப்பு தாண்டா.
இங்க ஏறி நல்லா ஏறி நல்லா மாமா இழந்த பழ தோப்புக்குள்ள
ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா, இழந்த பால தொப்பு தாண்டா.
ஏறி நல்லா ஊழு பட்டுமா மாமா பழத்த நல்ல பறிக்கட்டுமா. ஏறி நல்லா ஊழு பட்டுமா மாமா பழத்த நல்லா பறிக்கட்டுமா.
போடு போடு தா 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 போடு.
நானே
பிள்ளைக்கு
நல்லா ஆடுறேனா நல்லா ஆட்டுறேனா?
நல்லா இல்ல.
இதான் தகப்பனுக்கு அழகு. டேயமைனா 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 டேயானோ.
டேயமைனா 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 டேயானம் டேயமைனா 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 டேயானம் டேயமைனா டேயமைனா.
நீ பொட்டு வச்ச தங்க கூடம் ஊருக்கு நீ மகுடம், உன்னை தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதா. நீ தங்க கட்டி சிங்க குட்டி தரதா தரதா தரதா, உன் பேர சொல்லும் பட்டி தொட்டி தரதா தரதா தரதா. நீ பொட்டு வச்ச தங்க கூடம் ஊருக்கு நீ மகுடம், உன்னை தொட்டு தொட்டு இழுத்து வரும்
ஜோரான தங்க
புட்டு புட்டு கொலா புட்டு, கை புட்டு, கையால் செய்யற புட்டு கை புட்டு, சுட சுட புட்டு, சூடான புட்டு, குழாயில வச்சு அடைச்சிடுறதுன்னு விடிய வரைக்கும் சூடா இருக்கும்.
கொலா புட்டா. ஓஹோ சரிப்பா. கொலா கொலா புட்டுனா சரி.
இப்ப பிரிட்ஜில் வச்சுட்டோம்னா எப்படி கூலிங்கா இருக்கும், அது மாதிரி சுட சுட புட்டு குழாயில அடைச்சு வச்சுட்டா விடிய வரைக்கும் சூடா இருக்கும்.
ஆமா ஆமா. ஓஹோ அப்படியே இருக்கு.
எப்ப பசிக்குதோ அப்ப எடுத்து ஓபன் பண்ணி சாப்பிட்டுக்கலாம்.
சரி.
ஏதோ ஒரு பொம்பளை பிள்ளை மாதிரி தெரியுது. முதல்ல பார்ப்போம், அப்புறம் கேட்போம், அப்புறம் ஓப்பனா
சரி. அப்புறம் டேய் டேய் டேய்.
மனசு திறந்து ஓப்பனா பேசுறப்பா.
சரி சரி.
முதல்ல பார்ப்போம், அப்புறம் கேட்போம்.
அப்புறம் ஒத்துக்கிட்டா டேய் சரி.
அந்த பிள்ளை ஒத்துக்கிட்டா நான் ஓப்பனா பேசுறப்பா. பேச விட மாட்டேங்கிறீங்கப்பா. எஸ் குஸ்மி
அதான் வேன்ல வரும்போதே போட்டியே.
போனா
இல்ல என்ன குசுமே நம்ம இருந்துச்சு.
எஸ் குஸ்மி, உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
ஆஹா தெரியாதே.
அப்ப தமிழ்ல சொல்லட்டுமா? வணக்கம், வாங்க.
வணக்கம், வாங்க.
பால் சாப்பிட்றீங்களா, பழம் சாப்பிட்றீங்களா, அதுல உட்காருறீங்களா, அதுல உட்காருறீங்களா, அதுக்கு வந்தீங்களா, இதுக்கு வந்தீங்களா?
யோ, நான் தான் முதல்ல வந்தேன். கேள்வி நான் தான் கேட்கணும், நீ எப்படி கேக்குற?
அவங்கள்ட்ட விசாரிப்போம். முதல்ல வந்தது யாருன்னு?
நான் தான் தானே முதல்ல வந்தேன்.
நான் தானே முதல்ல வந்தேன். நான் தான் முதல்ல வந்தேன்னு எல்லாத்துக்கும் தெரியுமா?
தூங்கிட்டு தான் இருந்தீங்க வரும்போது.
நம்மளுக்கு எல்லாத்துக்கும் முதல்ல வந்து சாமி சாப்பிட்டதுல இருந்து மைக் செட்டுக்காரர் தான்.
எங்களுக்கு எல்லாத்துக்கும் முன்னாடி வந்து அண்ணன் அண்ணன் இல்லாம ஒண்ணும் பண்ண முடியாது.
அப்படியா?
ஆம்பளை தான் பெருசு நான் சொல்லுவேன்.
பொம்பளை பேசு நான் சொல்லுவேன்.
நான் எனக்கு தான் பெருசுப்பேன்.
நான் எனக்கு தான் பேசுவேன்.
அண்ணன் ஒரு பேப்பர் எடுத்துருவாங்க.
எதுக்கு?
யாருக்கு பெருசா இருக்கும்?
சப்பா, நானும் பஸ் ஓட்டுவேன், நானும் கார் ஓட்டுவேன், நானும் வேன் ஓட்டுவேன்.
நான் பஸ் ஓட்டுவேன், நான் கார் ஓட்டுவேன், நான் வேன் ஓட்டுவேன், நான் கழுதையை ஓட்டுவேன்.
நீ ஓட்டு, நான் உட்காந்து வேடிக்கை பாக்குறேன்.
அதுதான் உன்னுடைய வேலை, எனக்கு தெரியும்.
ஆமா, 4.
கழுதைக்கு எத்தனை காலு? பொட்டை கழுதைக்கு 4 காலு.
சரி, அதுக்கும் 4 தான்.
கிடா கழுதைக்கு எத்தனை காலு? கிடா கழுதைக்கு 5 காலுமா?
அது எப்படி?
4 மூலை 4 கால் இருக்கும்.
சரி,
கீழே குனிஞ்சு பாரு, நடு ஒரு மூர்த்த கால் இருக்கும்.
எனக்கு அதுதான் சம்பளம் கொடுத்துருக்காங்க.
டேய்
பெரிய வெண்ண மாதிரி பேசுற வெண்ண போ வெண்ண.
யோ, யார் பார்த்த வேணாங்கிற?
நீ வேணும், மொக்கா வேணும், தங்கச்சி வேணும், நாத்தனா வேணும், கொழுந்தியா வேணும், உம்மா வேணும்,
உன் பரம்பரை பரம்பரையாவே வெண்ண கூட்டம் தான். ஏன் வெண்ண?
பொம்பளை வேணும். நான் நிரூபிக்கிறேன்.
ஆம்பளை வேணா நான் நிரூபிக்கிறேன்.
பாப்பமா, உன் வெண்ணெய் எடுத்தா தான் நீ அடங்குவ போட்டிருக்கு.
பாப்பமா, யாரு வேணா எடுத்தா பாக்கலாமே.
வெண்ணெய் எதுல இருந்து வரும்?
வெண்ணெய் எதுல இருந்து வரும்? மோர்ல இருந்து, தயிர்ல இருந்து, தயிர் பால்ல இருந்து, பால் மாட்டுல இருந்து வரும்.
மோரு, தயிர், பாலு. மாட்டுக்கு எந்த இடத்துல இருந்து வரும்?
காம்புல இருந்தியா?
மாட்டுக்கு எத்தனை காம்பு?
4.
உனக்கு தெரியல, மைக்க மாத்திக்க.
யோ,
ஏய்
பால் எதுல இருந்து வரும்?
மாட்டுல இருந்து வரும்.
மாட்டுக்கு எத்தனை காம்பு?
4.
உனக்கு தெரியல, மைக்க மாத்து.
யோ,
பசுமாட்டுல இருந்து பால் வருமா? காளை மாட்டுல இருந்து பால் வருமா?
அறிவே பசுமாட்டுல இருந்துதான்.
பசுமாடு ஆணினமா பெண்ணினமா?
பெண்ணினா பொம்பளை.
பால் கொடுக்குற ஆம்பளையா பொம்பளையா? அப்ப நீ தான் என்ன போ இருக்க?
ஐயோ, எப்படி அறிவோ தெரியல. அந்த வெண்ணெய் வரணும்னா அதுக்கு வந்து என்ன வேணும்? காளை மாட்டை பசுமாட்டுல செனை சேர்க்கணும்.
ஓ, உன் நோக்கம் பூரா எனக்கு தெரிஞ்சு போச்சு.
என்ன?
சுக்காம்பட்டிக்கு நாடகத்துக்கு என்னை கூட்டி வந்தாங்களா, இல்ல உன்னை எனக்கு சனிக்கு போறதுக்கு என்னை கூட்டி வந்தாங்களா?
ஐயோ, நான் சொல்றத பாரு.
உன் நோக்கம் பூரா சனியிலே இருக்கு.
நான் மனுஷனை சொல்லல.
என்ன பத்தி உனக்கு தெரியாது.
என்ன உன்னை பத்தி தெரியணும்?
நான் ரொம்ப மோசமானவன்.
ஐயோ, பார்த்தா தெரியுது.
நேத்து என்னை தேடி 500 பேர் வந்தாங்க அடிக்கிறதுக்கு.
எதுக்குப்பா?
500 பேர்த்த நான் ஒரே ஆள் சமாளிச்சப்ப.
அப்படியா?
எப்படி ஒரு ஆள் 500 பேர்த்த சமாளிக்கிறது சாதாரண விஷயமா?
அதானே
ஓடி போயிட்டேன்.
அதானே தெரியும்.
திருப்பிட்டு அடிச்சல்ல மூத்த வந்தேன்.
எனத்த அதான் பயத்துல அப்புறம் என்ன வரும்?
அது பாட்டு வருது.
பயத்துல அதானே வரும். ஒரு கொடையில எத்தனை பேர் நினையாம போக முடியும்?
2 பேருக்கு 3 பேரு.
நாங்க 15 பேர் நினையாம ஒரே கொடையில போனோம்.
அது எப்படியா?
அன்னைக்கு மழை வேலை இல்ல.
ஐயோ, அறிவு மோசம். நீ
சாப்பாட்டுக்கு என்ன பண்றேன்னு கேட்கிற.
அறிவுக்கு நீ என்ன ஏன் திங்கிற
நான் கோணாவும் பூனாவும் சூனாவும் சாப்பிடுறேன்.
அப்படின்னா என்ன?
கோணானா கொழுக்கட்டை, பூனானா புரோட்டா, சூனானா சூப்பு.
ஐயோ, அதே ஒரு மார்க்கமா இருக்கு சூப்பு.
சூப்பும் போது அப்படித்தாம்மா இருக்கும்.
அப்படியா? இல்ல,
சூப்பு சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது.
நீ சாப்பிட்டு இருக்கிறியா? அதான் வேலை.
ஒரு சைக்கிள் எத்தனை பேர் போக முடியும்?
2 இல்ல 3.
இந்த திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட்ல பாக்குறேன், 102 பேர் ஒரே சைக்கிள்ல போனாங்கம்மா.
அது எப்படி?
ஓட்டுன பேர் 100 சொல்லுவாங்க. அவரை சுருக்கமா 100 100 கூப்பிடுவாங்க. முன்னாடி ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர்.
சரி,
102 வந்துருச்சானே.
நீ சூப்பு குடிக்கிறத தப்பே இல்லையா?
எலுமிச்சம்பழம் பாத்திருக்கியா?
பாத்திருக்கேன்.
அது ஆம்பளையா பொம்பளையா?
பொம்பளை
ஓ, எலுமிச்சம்பழம் ஆம்பளை.
மஞ்சள் பூசி இருக்குல்ல, ஆம்பளை இல்ல பொம்பளை.
மஞ்சள் பூசி இருந்தா நான் ஆம்பளை நிரூபிக்கிறேன்.
அது எப்படி சாறு வரும்?
எலுமிச்சம்பழத்தை புடிஞ்சா என்ன வரும்? சாருங்கிறது வாத்தியார் தானே, டீச்சர் தானே பொம்பளை.
ஐயோ அப்பா, ஆமாயா, மிச்சம் என்ன கொட்டை.
எலுமிச்சம்பழத்துல என்ன மிச்சம்? எங்களுக்கு அதானே மிச்சம்.
ஐயோ அப்பா, தெரிஞ்சுதையா?
தெரிஞ்சா தெரிஞ்சுக்க, தெரியாட்டி விட்டுரு. நீ கட்டிருக்கையில பாவாடை, ஏன் அதுக்கு பேர் பாவாடைன்னு வந்துச்சு?
ஆமா, மானத்தை மறைக்கும் அடை, அதனால பாவாடைன்னு வந்திருக்கு.
நான் போட்டுக்கிறது முழுக்கால் டவுசர், இது வரைக்கும் போட்டா அரைக்கால் டவுசர், உள்ள போட்டுருக்கிறது ஜட்டி.
சரி, ஆமா, அப்பா ஏன் வந்துச்சு?
ஏன் ஜட்டின்னு பேர் வந்துச்சு தெரியுமா? அது முட்டிக்கு மேல போட்டிருப்பான், அது உள்ள எல்லாத்தையும் ஒட்டி இருக்கும், அதனால அது பேர் ஜட்டி.
இது யாருக்குமே தெரியாது.
பாவாடைன்னு ஏன் பேர் வந்துச்சு தெரியுமா?
ஏன்
பாவம் பண்ற கடையை மூடி வச்சிருக்கீல்ல, அதனால அதுக்கு ஒரு பாவாடை.
உன்ன மாதிரி ஆளுகளை பெத்தாலும் சரி கட்டிக்கிட்டாலும் சரி, அப்புறம் அது பாவம் பண்ற
எப்பவுமே அது பாவம் பண்ணாதாம்மா. முளைப்பாரி பாத்திருக்கியா? முளைப்பாரி ஏன் பேர் வந்துச்சு?
முளைப்பாரி அது சாமிக்கு நேர்ந்து விட்டது, அந்த காலத்துல வச்ச பேரு.
அப்படி கிடையாது. தூக்கிட்டு வரும்போது நல்லா தெரியும்.
என்னையா
நீ இப்படித்தான் பொழப்பியோ? நல்ல முளைப்பாரியானே? ஆத்தாடி சிகப்பு சட்டையை பாரு, இப்பதான் முகம் கம கமன்னு இருக்கு. அப்படி தூக்கிட்டு வரும்போது தெரியணுமா? அதுதான் முளைப்பாரி. சூப்பருக்கு ஆப்பருக்கு என்ன வித்தியாசம்?
என்ன வித்தியாசம்?
நீ எனக்கு பொண்டாட்டியா வந்தா சூப்பர், உன் தங்கச்சி இருந்தா தான் ஆப்பர்.
நினைப்புதான் பொழப்ப கெடுக்குமா?
ஒரு பேச்சுக்கு நீ தான் பொண்டாட்டின்னு வச்சுக்க.
ஓ நாத்துனாரே.
எங்க அக்கா உனக்கு என்ன வேணும்? ஏன் நாத்துனாரு?
ஏன் நாத்துனாரு?
நான் உன்னை போட்டுட்டு ஏத்துனாரு தாலிய, அதனால நாத்துனாரு. இட்லி சாப்பிடுறீங்க.
சாப்பிடுறேன்.
இட்லி சாப்பிடணும்னா என்ன வேணும்?
என்ன வேணும்? வாயும் கையும் வேணும்.
இட்லி வேணும். பிய தும்பாங்களா? நான் கேட்கற உனக்கு புரியல. இட்லி இங்க என்ன வேணும்?
இட்லி வேணும்யா.
உளுந்து அரிசி வேணும். இப்ப கேட்கறேன் சொல்லு. இட்லி இங்க என்ன வேணும்?
உளுந்து அரிசி வேணும்.
சட்னி சாம்பார் வேணும். வறுத்து கடுப்பா? இப்ப கேட்கறேன் சொல்லு. இட்லி இங்க என்ன வேணும்?
சட்னி சாம்பார்.
தட்டு இலையும் வேணும். மட்டில் கொடுத்துமாங்களா?
கையில தர மாட்டியா?
உனக்கு இட்லி செட் ஆகல. தோசை திருப்பி போடுறீங்கல்ல?
ஆமா.
எதுக்காக தோசை திருப்பி போடுறீங்க?
எதுக்காக? அது நம்ம வந்து ரெண்டு பக்கம் போட்டாதான் வேகும், அதனால.
அது கிடையாது.
அப்புறம்?
அதுவா திரும்பாது, அதனால நீங்க திருப்பி போடுறீங்க.
ஆனா நீ உன் அறிவுக்கு சூப்பு குடிக்கிறதுல தப்பே இல்லையா?
குடிச்சதுக்கு அப்புறம் தலை ஓட்டுறான்.
ஆமா.
ஏன் குடிச்சதுக்கு அப்புறம் தலை ஓட்டுறான்?
அது சீக்கிரம் காயணும், இல்லைன்னா சளி பிடிச்சுக்கணும்.
அது கிடையாது.
அப்புறம்
குடிச்சுக்கிட்டே இருக்கும்போது ஓட்ட முடியாது, அதனால குடிச்சதுக்கு அப்புறம் தான் ஓட்டுறான். பிரிட்ஜில் கொண்டு தக்காளி வைக்கிறான்.
உன் அறிவுக்கு நீ என்ன திங்கிற?
நான் தான் கோணாவும் பூனாவும் சூனாவும் சாப்பிடணும்னு சொன்னேன்லம்மா. பிரிட்ஜுக்குள்ள கொண்டு தக்காளி வைக்கிறான்.
ஆமா.
ஆப்பிள் வைக்கிறேன், ஆரஞ்சு வைக்கிறேன்.
ஆமா.
ஏன் பிரிட்ஜுக்குள்ள கொண்டு தக்காளி வைக்கிறான்?
கெட்டு போக கூடாதுன்னு தான்.
அது கிடையாது. தக்காளிக்குள்ள கொண்டு பிரிட்ஜை வைக்க முடியாது, அதனால பிரிட்ஜுக்குள்ள கொண்டு தக்காளி வைக்கிறோம். ஒரு சோப்பை போட சின்ன சின்ன ஓட்டையா இருக்கா?
ஆமா.
ஏன் சின்ன சின்ன ஓட்டையா இருக்கு?
தண்ணி வடியணுங்கிறதுக்காக.
ஓட்டை சிறுசா இருந்தாலும் பெருசா இருந்தாலும் தண்ணி வடியும். ஆனா ஏன் சின்ன ஓட்டையா இருக்கு?
அதுதான் ஏன்
பெரிய ஓட்டையா இருந்தா சோப்பு கீழே விழுந்துராதா?
வா.
அதுதானே சின்ன ஓட்டையா போட்டிருக்காங்க.
ஆமாயா.
அது விஷயம் இல்லாம போடுவாங்க. இப்ப மெழுகு ஊத்தி பாத்திருக்கீங்களா?
பாத்திருக்கேன்.
மெழுகு ஊத்தி எதுல செய்வோம்?
மெழுகுவர்த்தி எதுல செய்வோம் தெரியும்?
மெழுகுல செய்வோம். மெழுகுல இல்லாம செய்வோம். அதான் மெழுகு பத்தி. கொசு பத்தி
கொசுல செய்ய முடியாதுயா.
தெரியுதா? மஞ்சள் பொடி ஒரு பாத்திருக்கீல்ல?
ஆமா.
மஞ்சள் பொடி எதுல இருந்து வரும்?
மஞ்ச பொடி மஞ்ச கிழங்குல இருந்து வரும்.
மிளகு பொடி
மிளகுல இருந்து வரும்.
மிளகுல இருந்து. மிளகா பொடி
மிளகா பொடி மிளகுல இருந்தா வரும்.
மிளகாயில இருந்து வரும். மூக்கு பொடி
உன் மூக்குக்குள்ள இருந்து வரும். போ.
தெரியுதா? பாக்கு மரத்தை வெட்டினா என்ன வரும்?
பாக்கு.
தேக்கு மரத்தை வெட்டினா?
தேக்கு.
பனை மரத்தை வெட்டினா?
பணம்.
பணம் வருமா? தங்க செயின் உருக்குனா என்ன வரும்?
தங்க கட்டி.
தங்க செயின் உருக்குனா தங்கம் வரும். வெள்ளி செயின் உருக்குனா?
வெள்ளி வரும்.
சைக்கிள் செயின் உருக்குனா?
இரும்புதாயா மிச்சம்.
சைக்கிள் வருமா? ஊர்ல தீ பிடிச்சா என்ன தீ?
ஊர்தி.
காட்டுல தீ பிடிச்சா?
காட்டு தீ.
மலையில தீ பிடிச்சா?
மலை தீ.
வீட்டுல தீ பிடிச்சா?
வீட்டு தீ.
புளியில தீ பிடிச்சா?
தெரியாது.
பேசாம இருமா. அப்ப வேற யார் கேட்டாரு? பாம்புக்கு எதுல விஷம்?
பல்லுல.
தேளுக்கு?
ஒடுக்குல.
ஓ, முகம் ஃபுல்லுமே விஷம்.
உடம்பெல்லாம் விஷம். மழை மரம் பார்த்திருக்கியாமா?
பாத்திருக்கேன்.
வாழைக்கு இலை அழகு, தென்னைக்கு கொடை அழகு, கோயம்புத்தூர் சித்ராவுக்கு லொச்சக் மொச்சக் பொச்சக் லொச்சக் மொச்சக் பொச்சக்.
ஏன் முகம் அழகு.
சித்தப்பு, முதல்ல ஒரு நாடகம் நடந்துருக்கு, நாளைக்கு ஒரு நாடகம், இன்னைக்கு நம்ம நாடகம்.
சரி. ஆமா.
அதனால harichandra nadagam எல்லாத்துக்கும் வேலை கொடுக்கணும்.
சரி.
நான் ஆடுனா பாடுனா,
பாடுவேன்,
நான் உட்காந்தா, நான் படுத்தா,
உட்காருவேன். படுத்தத பார்த்துட்டே உட்கார்ந்துருப்பேன்.
அப்ப அதுவாவது சரியா பண்ணு. சுந்தரா இப்பதான் டீய வாயில வச்சாரு. ஏமா பால்ல ஆடை இருக்கு, பால்ல பால ஆடையோட குடிக்கிறது நல்லதா, ஆடையை நீக்கி பால் குடிக்கிறது நல்லதா?
ஆமா, ஆடை இருக்கும். டீ போட்டா ஆடையோட குடிக்க முடியாது, வடிகட்டணும்.
நான்
ப்ரூ போட்டா நான் அப்படியே குடிப்பேன்.
கேட்டது பால்.
எனக்கு ஆடை நீக்காம குடிச்சாதான் பிடிக்கும். அடுத்தவங்களுக்கு என்னன்னு எனக்கு தெரியாது.
தொண்டை கட்டிக்குமா? ஆடையை நீக்கிட்டு சாப்பிட்டா தான் நல்லது. என்னன்னு பொழைக்க போறியோ?
தம்பி, எனக்கு அப்படியே குடிச்சா எனக்கு பிடிக்கும்.
அப்படித்தான் சரி வந்தாங்க அண்ணே 10 ரூபா சில்லற. என்ன பூப்பா? இன்னொரு தடவை கேளு, கேட்கல சரியா?
பெண்களுக்கு சிறப்பா குழந்தை பிறக்கிறதுக்கு பூ இருக்குதாமா?
குங்கும பூப்பா.
அது என்ன பூன்னு கேக்குறாங்க.
குங்கும பூ அப்பதான் கலரா பிறக்கும். அதுதான் குங்கும பூன்னு சொல்ற. அப்புறம் பூவோட பேர் என்ன கேக்குற? குழந்தைய பிறக்காம இருக்கிறதுக்கு ஒரு பூ இருக்கு தெரியுமா? லூப்பு. குழந்தை பிறக்காது. ராமலிங்கம் வந்திருக்கேன், ஒப்பனை ஒளி ஒழுங்கா உட்காந்து நடத்த போற. ஒழுக்கம் தேவை. ஒழுக்கமா போய் உட்கார்ந்து 3 காசு முண்டை. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம். ஆட்டம் பிறந்த அம்மா உங்க ஆட்டம் அம்மா.
ஆட்டப்பட வந்தா அம்மா உங்க ஆட்டத்தை போடுங்க சும்மா.
அடிக்கடி நீ என்னை கை ஓட்டுட்டே இருக்க. நான் பல தடவை சொல்லியிருக்கேன் உனக்கு. ஒரு சாட்டு வேஸ்டா போயிருச்சுப்பா. பிடித்தாப்பா ஆர்வ கோளாறுல கண்ணை மூடிக்கிறது.
திறந்து பாரு.
மூணு நாளும் பிரச்சனையா இருக்கு, கருநாளும் பிரச்சனையா இருக்கு.